வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தன் குடி திருப்புகழ். எந்தன் சடலங்கம் பல பங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் பொன்றும்படி ஒரு நாளே. எந்தன் சடலங்கம் பல பங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் பொன்றும்படி ஒரு நாளே. இன்பம் தரு செம்பொன் கழலுந்துங்கழல் தந்தும் பிறை என்றும்படி பந்தங்கெட மயிலேறி. இன்பம் தரும் செம்பொன் கழலுந்துங்கழல் தந்தும் பிறை என்றும்படி பந்தங்கெட மயிலேறி. வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடரொளி போலும். வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடரொளி போலும். வஞ்சங்குடி கொண்டுந்திரி நெஞ்சன் துகளென்றுங்கொளும் வண்டன் தமியன் பவம் தன்பவம் ஒழியாதோ. வஞ்சங்குடி கொண்டுந்திரி நெஞ்சன் துகளென்றுங்கொளும் வண்டன் தமியன் தன்பவம் ஒழியாதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம்புரி கொஞ்சுஞ்சிறு மணியாரம். தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல செஞ்சங்கொடு தஞ்சம்புரி கொஞ்சுஞ்சிறு மணியாரம். சந்தந்தொனி கண்டும் புய லங்கன்சிவ னம்பன்பதி சம்புந்தொழ நின்றுந்தினம் விளையாடும். சந்தந்தொனி கண்டும் புய லங்கன்சிவ னம்பன்பதி சம்புந்தொழ நின்றுந்தினம் விளையாடும். கந்தன் குகனெந்தன் குரு வென்றுந்தொழு மன்பன்கவி கண்டுய்ந்திட அன்றன்பொடு வருவோனே. கந்தன் குகனெந்தன் குரு வென்றுந்தொழு மன்பன்கவி கண்டுய்ந்திட அன்றன்பொடு வருவோனே. கண்டின் கனி சிந்துஞ்சுவை பொங்கும் புனல் தங்குஞ்சுனை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே. கண்டின் கனி சிந்துஞ்சுவை பொங்கும் புனல் தங்குஞ்சுனை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே. கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.